அண்ணா உங்களுக்கு வாய்ஸ் கேக்குமாண்ணே? நவரமா கொஞ்சம் நவுந்துக்கண்ணா. ரைட் இருங்க அண்ணா, இங்க ஒருத்தர் வாங்க, மாவட்ட தலைவர் வாங்க,
சுரேஷ் சுரேஷ்
நீங்களா வாங்க, பின்னாடி வாங்க எல்லாம். ரைட், வெங்கடாச்சலம் அண்ணா இருக்காங்களா? சரி, ரைட் ரைட். அண்ணே நல்லா அது அப்படியே அப்படியே வைங்க அண்ணா. எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. அண்ணா ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
எல்லாம் அமைதியா இருங்கப்பா.
சண்முகநாதண்ணா அந்த வேலை முடிஞ்சிருச்சுல்ல, லெட்டர் எழுதிட்டாங்க. சரி ஓகே அண்ணா, எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. அண்ணா அண்ணா நீங்க வாங்க, முன்னாடி வாங்க. நீங்க நில்லுங்க அப்படி. ரைட், சூப்பர் சூப்பர் அண்ணா, சிறப்பு அண்ணா. கேளுங்கண்ணே.
சார், இன்னைக்கு ஆக்சுவலா தமிழக முதல்வர் இந்த காலை உணவு திட்டம் அப்படின்னு விரிவாக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து இந்த தொடக்கப்பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லி இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி செயல்படுத்திருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா, தமிழகத்தை பொறுத்தவரை 2020 நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையில ஊக்குவிச்சிருக்கிறாங்க. 2020 புதிய கல்விக் கொள்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்லை, எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய விருப்பம். அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்க புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டோம், ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், உலகத்துல யாருமே இல்ல, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா. காலை உணவு திட்டம் கண்டிப்பா கொடுக்கணும், அது அரசியல் பண்ணக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும். ஆனா தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக கொடுப்பது முக்கியமல்ல. இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கலோரிபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும், மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும். அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து 100% தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும். இதில் அரசியல் செய்யக்கூடாது. இதிலே நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்க விலாவரியா பேசியிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்டா அனலைஸ் பண்ணிருக்கோம். மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாத்தி அப்படியே வச்சிருக்காங்க. அதை பத்தி இதுக்கு முன்னாடி விரிவா பேசியிருக்கிறோங்கன்னா. ஆனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும். குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணுங்கண்ணா. வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா. தேவையான முட்டைகள், தேவையான புரதச்சத்து, தேவையான மில்லட்டு, நார்ச்சத்து, இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும். அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும். காரணம் புதிய கல்விக் கொள்கையில் அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
சார், இப்ப நீட் தேர்வை பொறுத்து நீங்க என்ன?
ஆனா நீட் தேர்வை பொறுத்தவரை நாங்க தீர்க்கமா இருக்கிறோங்கன்னா நீட் தேர்வு இருக்க வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். 2024 பாத்தீங்கன்னா 59% விழுக்காடு நீட் தேர்வுல தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த 5 ஆண்டுல பெஸ்ட் ரிசல்ட் வந்து 2024. இன்னைக்கு நீட்டு தேர்வு நடத்தக்கூடிய NTA, national testing agency, NTA NEET தேர்வு நடத்துறாங்க. அதுல குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. NTA வந்து நீட்டு தேர்வு மட்டும் நடத்தல, UGC பல பரீட்சையிலிருந்து நிறைய பரீட்சைகள் வந்து NTA நடத்துறாங்க. NTA தலைவரை மாத்தி இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிட்டாங்க. இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட், சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்கு. அதற்கான யாரு தவறு செஞ்சிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க. 10 ஆண்டு சிறை தண்டனை பார்த்திருக்கிறீங்க நம்முடைய புதிய சட்டம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்றாங்க. நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான், வெள்ளை அறிக்கை. நீட்டு வந்து 10 வருஷம் ஆயிருச்சு. நீட்டுக்கு முன்னாடி 10 வருஷம் வெள்ளை அறிக்கையா கொடுங்க. எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவ கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க, நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கிறாங்க, முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல எத்தனை பேர் போயிருக்காங்க, தனித்தனியா பிரிச்சு கொடுங்க. அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசினுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில, DME கையில இருக்கு. அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும். நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது, நடுத்தர மக்களுக்கு உதவியா இருக்கு. டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சு தமிழக அரசு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருவேங்கடம் என்கவுண்டரை ஏற்கனவே நீங்க கருத்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க அண்ணா,
இப்ப அவங்க காவல்துறை தரப்புல ஒரு சிசிடிவி வெளியிட்டு இவங்க தான் குற்றவாளிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இது நாடகமா அல்லது?
ஐயா நம்மை பொறுத்தவரைங்க ஐயா, காவல்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய சிசிடிவி உண்மைதான். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும் ஐயா. அதுல வந்திருக்கக்கூடிய புகைப்படத்தில் இருக்கக்கூடியவங்களை அவங்க ஐடென்டிஃபை பண்ணி இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் உண்மைதான், அதுவும் மறுக்கிறதுக்கு எது இல்லை. இன்னைக்கு நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அந்த கூலிப்படை என்பது வந்து வெட்டிட்டு போற படை. இந்த கூலிப்படையை ஏவி விட்டது யார்? இதற்கு பணம் சப்போர்ட் பண்ணது யார்? இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி அப்படிங்கிறாங்க. யார் இதற்கு மூளை? யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யாரு கொன்னாங்க? இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இல்ல திருவேங்கடம் வந்தாரு, என்கவுண்டர் பண்ணிட்டோம், அவரு தான் வெட்டினாரு, அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லைங்க ஐயா. திருவேங்கடம் என்கவுண்டர் ஆனால திருவேங்கடம் சொல்ல வந்த உண்மை என்ன? திருவேங்கடத்தை ஏவி விட்டவர்கள் யார்? திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க? திருவேங்கடம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொல்றதுக்கு நான் வந்திருக்கேன். இந்த கேள்வி அது இல்லைங்கண்ணா. பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாருந்தா திரும்ப திரும்ப கேட்கிறோம். இது பொலிட்டிக்கல் மர்டரா, இது வேற ஏதாச்சும் விஷயமா, இது பண விஷயமா? அதைத்தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனாலதான் சிபிஐ என்கொயரின்னு கேட்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறீங்க, நடுநிலைமையான சிபிஐ வந்தா தவறு என்ன? இதுல பாரதிய ஜனதா கட்சி என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ண போது, இன்ஃபுளுன்ஸ் பண்ண போறது கிடையாது. நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் நேரெதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அவங்க NDAல கூட கிடையாது. அவங்களே சிபிஐ என்கொயரி மாயாவதி அவர்களே கேட்கும் பொழுது நான் உள்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன, அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்கன்னு நேற்று முன்தினம் கடிதம் வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு ஃபாலோ பண்றாங்க. நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரியில சொல்லட்டும். மத்தபடி என்கவுண்டர் பண்ணோம், காலையில கூட்டிட்டு போனோம், கையில துப்பாக்கி எப்படி வந்துச்சு, சரணடைஞ்ச ஒருத்தர் ஏன் தப்பிச்சு ஓட போறார், தப்பிச்சு ஓடனா சரணடையாம ஓடி இருக்கலாமே. அதனால் இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. இதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம், திருவேங்கடம் நிரபராதின்னு யாரும் சொல்லிங்க, நான் குற்றவாளி தான், சிசிடிவி பூஜை ஏத்துக்கிறோம். திருவேங்கடத்திற்கு பின்னாடி இருந்தது யார் என்பதுதான் கேள்வி.
இப்போ இந்த விவசாயிகளோட எண்ணிக்கை குறைச்சி அன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா,
குறைச்ச பல திட்டங்களையும் வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டங்களை தமிழக அரசு முறையாக செயல்படுத்தல.
செயல்படுத்துறது இல்லைங்கன்னா காரணம் 2019 நம்முடைய மத்திய அரசு PM Kisan திட்டத்தை கொண்டு வந்த பொழுது இதனுடைய திட்டம் என்னங்கன்னா, சிறு குறு விவசாயிகள் அப்படின்னா 2 ஹெக்டர், ஒரு ஹெக்டர் வந்து 1.47 ஏக்கர், 2.47 ஏக்கர். அப்ப 4.94 ஏக்கருக்கு கீழே யார் இருக்காங்களோ அவர்களுக்கு 6000 ரூபாய் பணம் கொடுக்குற ஒரிஜினல் திட்டம். இதை மத்திய அரசு 6 மாசம் கழிச்சு ரிவைஸ் பண்றாங்க. எல்லோருக்கும் பொருந்தும், எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும். நீங்க எவ்வளவு லேண்ட் வச்சிருந்தாலும் 6000 ரூபாய் வரும். அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. இந்தந்த கண்டிஷன்ல இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது. உதாரணத்துக்கு பஞ்சாயத்து மெம்பரா இருக்கக்கூடாது, லோக்கல் பாடியில் எந்த பொறுப்புல இருக்கக்கூடாது, எம்எல்ஏ எம்பியா இருக்கக்கூடாது, பென்ஷன் வரக்கூடாது, 10,000 ரூபாய்க்கு மேல பென்ஷன் வந்தா பொருந்தாது, இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது. இந்த மாதிரி சில கண்டிஷன். அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல 43 லட்சம் விவசாயிகள் 2021 பயனடைஞ்சாங்க. 43 லட்சம் விவசாயிகள். இன்னைக்கு அது 21 லட்சம் விவசாயிகளா வந்திருக்கு. நாங்கள் கேட்பது, தமிழக அரசு 2015-16 தமிழக அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க. தமிழகத்துல விவசாயிகள் அப்படின்னா உதாரணத்துக்கு அண்ணாமலை ஒரு விவசாயினா என் பேர்ல பட்டா சிட்டா இருக்கா? தமிழகத்துல 79,38,000 பேர் அந்த மாதிரி இருக்காங்க. 79.38, 79,38,000 விவசாயிகள். அதுல இந்த கேட்டகரியில யாரு வர்றாங்கன்னா தமிழக அரசே 39 லட்சம் சொன்னாங்க. 39 லட்சம் பேர் சிறு குறு விவசாயிகளா இருக்கிறாங்க. அப்படின்னா லேண்ட் ஹோல்டிங் பிலோ 5 ஏக்கர். அதுல முக்கியமானது 43 லட்சம் பேர் பயன்பட்டாங்க. ஏன்னா காரணம் மத்திய அரசு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அது 21 லட்சமா குறைஞ்சிருக்கு. எப்படி குறைஞ்சிச்சு? மத்திய அரசு குறைக்கல. இப்ப இதுக்கு முன்னாடி 7 லட்சம் பேர்த்த போலி விவசாயிகளை இவங்களே 2018 அப்ப இருந்த ஆட்சி, அப்ப இருந்த அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சு அரசு அதிகாரிகள் மாட்டினாங்க. உங்களுக்கு தெரியும், 7 லட்சம் விவசாயி, விவசாயியே இல்ல, இவங்களே பட்டா சிட்டா தயார் பண்ணி ஆதார் கார்டை தயார் பண்ணி கலெக்டர் ஆபீஸ்ல ஆட் பண்ணிட்டாங்க. 7 லட்சம் பேர்த்த நீக்கினாங்க. இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணும். 43 லட்சத்துல இருந்து 21 லட்சம் வந்திருக்குன்னா 22 லட்சம் பேர் யார், எதுக்காக நீக்குனீங்க, என்ன காரணம்? கம்பைன்டு கூட்டுப்பட்டாவும் அலோடுன்னு மத்திய அரசு சொன்ன பிறகு இவர்கள் விதண்டாவாதமாக 100% மத்திய அரசினுடைய திட்டம் கெட்ட பேர் எங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக மாநில அரசு சதி செய்து நிறைய விவசாயிகளுக்கு இந்த PM Kisan நிதி போகாம தடுக்கிறாங்க.
நான் ஆதாரத்தின் அடிப்படையில் உங்கள்கிட்ட பேசுறேன், நம்பரோட பேசுறேன், பொத்தம்பொதுவா பேசல. ஒரு அறிக்கை விட்டு 5 நாட்கள் ஆகிறது, இன்னும் மாநில அரசு பதில் சொல்லல. அதனால்தான் 2 வாரம் நாம டைம் கொடுத்திருக்கோம். இல்லாட்டி திருச்சியில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டத்தை எடுக்க போறோம். விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாம் தமிழகத்தில் ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு முகாம் போட போறோம். நாங்களே விவசாயிகள்கிட்ட பெட்டிஷன் வாங்க போறோம். அதை வச்சு கலெக்டர் ஆபீஸ்ல போய் கலாட்டா பண்ணத்தான் போறோம். ஆனா 23 லட்சம் 43 22 லட்சம் விவசாயிகளை நீங்க நீக்கி இருக்குன்னா எப்படி நான் ஏத்துக்க முடியும்? 43 லட்சம் எங்க இருக்கு, 21 லட்சம் எங்க இருக்கு? இதுதான் எங்களுடைய சாராம்சமான கருத்து. அதனால உங்க பத்திரிகை மூலமாக விவசாய பெருமக்கள் யாராச்சும் பாத்தீங்கன்னா நீங்களும் இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க. கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஜேடி அக்ரிகல்ச்சரை போய் பாருங்க, கலெக்டர் ஆபீஸ் அதிகாரிகளை பாருங்க, உடனடியா உங்களுடைய பெயரை இணைக்க பாருங்க. இணைக்க முடியவில்லை என்றால் 15 நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய குறை தீர்ப்பு முகாமுக்கு வாங்க. அதற்கான நான் உங்களுக்கு அட்ரஸ், ஸ்கெடியூல் எல்லாமே கொடுக்கிறோம். அதிலே உங்களுடைய பெட்டிஷனை வாங்கி நாங்க அதை முன்னெடுக்கிறோம். ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா.
கிருஷ்ணகிரியில ஆடு வெட்டின விவகாரம் இன்னைக்கு நீதிமன்ற நீதிபதி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அரசு தரப்பு விளக்கம் கேட்டு ஒரு வார காலம் வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாரு.
அப்படிங்களாங்க ஐயா?
இது பத்தி உங்க கருத்து?
ஐயா எனக்கு இது புதிதில்லை, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகல. இதெல்லாம் வழக்க தமிழ்நாடு அரசியல் வந்துட்டீங்கன்னா இந்த ஆட்டை வெட்டுறது இதெல்லாம் வந்து சாதாரண தாங்க. ஏன்னா திராவிட அரசியல் நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம், சாதாரண அரசியல் கிடையாது. பழிச்சொல், நம்ம மீது குற்றச்சாட்டுகள், பொய்யான புகார்கள், பத்திரிகையில பிளான்ட் பண்ணி வர நியூஸ் எல்லாம் சாதாரண தாங்க ஐயா. நான் கவலைப்படல. பட் யாரோ ஒரு பொதுநல வழக்கு போட்டு யாரோ போயிருக்கிறதா பார்த்தேன். அதுக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. நான் என்ன தீர்ப்பி பார்க்கலீங்க ஐயா. இது நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. திமுகவினுடைய முகம் எப்படி இருக்கு அப்படிங்கறது தமிழக மக்கள் பார்க்கின்றார்கள் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய செய்தி. அதற்காக நாங்கள் அஞ்சப்போவது கிடையாது. எங்களுடைய பணியை இன்னும் முடக்கி விட்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கு சாரிங்க ஐயா.
அரசு கல்லூரிகளில் வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் தரக்குறைவு நடத்தப்படுவதா தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு. இந்த விஷயத்தை தமிழக அரசு மிரட்டல் இல்லாத பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாகிறது.
ஆமாங்க ஐயா.
இது எப்படி பாக்குறீங்க?
ஐயா நேத்து திருச்சியில நான் ஒரு ஸ்பீச் கொடுத்தேங்க ஐயா. கொஞ்சம் பத்திரிகை நண்பர்கள் தயவு செஞ்சு அதை பார்க்கணுங்க ஐயா. புள்ளி விவரம் கொடுத்துருக்குறோங்க ஐயா. 4372 பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லைங்க ஐயா, பொறுப்பு போடல. 19,000 இடத்துல பள்ளி ஆசிரியர்கள் அதாவது இருக்கக்கூடிய போஸ்ட ஃபில் பண்ணல. சோ 4372 பிரின்சிபல் இல்லைங்க ஐயா, ஹெட் மாஸ்டர் இல்ல. 19,000 பணியிடங்கள் காலியா இருக்கு. ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அதாவது எங்களை நிரந்தரம் பண்ணுங்க, நிரந்தரம் ஆகல, அவங்கள அதுக்கு மாதிரி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க. காலி இடத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு திமுக கொடுத்த தேர்தல் வாக்கு நிறைவேற்றாம இருக்காங்க. 2 வாரத்துக்கு முன்பு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம். தமிழகத்துல பிடி மாஸ்டர் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிடி மாஸ்டர் பத்தி அறிக்கை கொடுத்திருக்கோம். சோ பிடி மாஸ்டர் எல்லாம் எடுக்க முயற்சி பண்றாங்க. பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்துல மிக முக்கியமானது பிடி மாஸ்டர். உடல் வலிமையா இருந்தா தான் இது எல்லாமே நடக்குங்கண்ணா.
பிடி மாஸ்டர் இல்லாம நீங்க எப்படி பள்ளிக்கூடம் நடத்துவீங்க? அதனால பிடி மாஸ்டரை ஹையர் பண்ணுங்க. 4372 பிரின்சிபலை போடுங்க. 19,000 காலி இடத்தை ஃபில் பண்ணுங்க. இதுதான் தொடர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து. டெட் பரீட்சை பாஸ் பண்ணிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிரந்தர பணியில் உள்ள எடுங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். இதே மு க ஸ்டாலின் ஐயா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர்கள் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் பண்ணும்போது இவங்களே போய் உட்கார்ந்து அங்க வந்து இது கொடுத்துட்டு வந்திருக்காரு, கமிட்மெண்ட் தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காரு. அப்படி இருந்தும் காப்பாற்றவில்லை என்றால் மக்கள் எப்படி ஒரு அரசாங்கத்தை நம்புவாங்க ஐயா? நன்றிங்க அண்ணா. பத்திரிகையாளர் மன்னிச்சுக்கங்க, உங்களை வெளியிடத்துல வச்சு பார்த்துட்டு இருக்கோம் வெயில்ல. ரொம்ப நன்றி அண்ணா. Thanks.
கர்மவீர காமராஜர்.
இதோடு.